மநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் பரப்புரை கூட்டத்தில் சாயல்குடியில் கூறியிருக்கிற உறவு அனைவருக்கும் அன்பு வணக்கம் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு இந்த மை சின்னத்தை ஒதுக்கியிருக்கிறது நீங்க எல்லாம் நினைக்கலாம் நாம் நோய்ச்சி எதற்காக தேர்தல் ஆணையம் இந்த மயில் சின்னத்தை ஒதுக்கியது என்று இந்த மைக் சாதாரண மைக் அல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு இதே சாயல்குடியில் இருபத்தைந்து வயது இளைஞர் ஒருவர் மூன்று மணி நேரம் தன்னுடைய கண்ணீர் பேச்சை துவங்கி இந்தியாவுடைய நாடாளுமன்றம் சட்டமன்றம் என்று தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் உரை நீர்த்தி வீரமற்ற விவேகம் கோளைத்தனம் விவேகமச்ச வீரம் தனம் என்று முழங்கி தன்னுடைய சொத்து பத்துக்களை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு எழுதி கொடுத்து ஓட்டுக்கு பணம் கொடுப்பவன் பாவி அந்த பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போடுவன் தேச துரோகி என்று முழங்கிய எங்களுடைய தெய்வ திருமகனார் முத்ராமலிங்க தேவர் பேசிய மைக் இந்த மைக் தான் இதே சாயல் குடியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு எங்களுடைய தாத்தா பேசிய மைக் இன்றைக்கு பேரன் சீமான் கையிலே கிடைத்திருக்கிறது அதே போல அரசியல் என்பது மக்களுக்கான தேவையும் அதற்கான சேவையும் என்று இரண்டு முறை முதலமைச்சராக இருந்த நாட்டிலே கரை விடாத கரங்களுக்கு சொந்த வாழ்ந்த தாத்தா கர்ம வீரர் காமராஜர் பேசிய மைக் இந்த மைக் தான் நம்முடைய அயோத்தியாச பண்டிதரும் வெட்டமலை சீனிவாசனாரும் ஜீவானந்தமும் சிங்கார வேலரும் பேசிய மைக் இந்த மைக்கு தான் வெள்ளைக்காரனுக்கு எதிராக பாபு சிதம்பரனார் பேசிய மைக் இதே மைக் தான் அந்த மைக்கு அவருடைய வலிமை வந்த பிள்ளைகள் கையில கிடைத்திருக்கிறது இதுவரைக்கும் கருணாநிதியுடைய பொய்யை கேட்ட மைக்கு ஸ்டாலினுடைய முட்டாள்தரமான பேச்சுகளை கேட்ட மைக்கு உதயநிதி ஸ்டாலின் உடல்களை கேட்ட மைக்கு மோடியினுடைய பொய்களை கேட்ட மைக்கு முதல் முறையாக உண்மையை கேட்கிறது சென்ற சீமானுடைய உண்மையை கேட்கிறது நாட்டிலே பத்தாண்டு கால மோடியின் ஆட்சி ஐந்தாண்டு கால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மாறி மாறி ஓட்டு போட்டோம் நம்ம ஊர்ல சொல்லுவாங்க பேய்க்கு பயந்து பிசாசுக்கு வாங்கப்பட்டேன் பிசாசு வந்து கிடைக்குது அப்புறம் பிசாசுக்கு பயந்து பேய்க்கு வாய்ப்பு வாங்கப்பட்டது நம்ம தாத்தாவுக்கு பயந்து ஆத்தா ஆத்தாவுக்கு பயந்து தாத்தா கருணாநிதிக்கு பயந்து ஜெயலலிதா ஜெயலலிதாவுக்கு பயந்து கருணாநிதி போட்டோம் மோடிக்கு பயந்து மன்மோகன் சிங் மன்மோகன் சிங் பயந்து மோடி இப்பொழுது எடப்பாடிக்கு பயந்து ஸ்டாலின் ஸ்டாலினுக்கு பயந்து எடப்பாடி மாறி மாறி ஓட்டு போட்டமை உடைய காட்சிகள் மாறி இருக்கிறது ஆட்சிகள் மாறி இருக்கிறது ஆனால் நாம் அப்படி இருக்கிறோம் தமிழ்நாட்டில் வசதி வாய்ப்போடு பல இருக்கிற ஒரே ஒரு குடும்பம் அது கோபாலபுரம் குடும்பம் மட்டும்தான் வேற யாரும் கிடையாது அதே சாயல்குடி அதே ராமநாதபுரம் அதே முதுகுளத்தூர் அதே மக்கள் அதே வழி அதே வேதனை தமிழ்நாட்டில் இருந்து அதிகமாக வெளிநாட்டில் வேலை செய்கிற இளைஞர்கள் இருக்கிற மாவட்டம் இந்த ராமநாதபுரம் மாவட்டம் வெளிநாட்டுல போய் வேலை செய்ய செஞ்ச இளைஞர்களுக்கு இந்த சொந்த நாட்டுல வேலை செய்ய தெரியாதா தெரியும் ஏன் வேலை இல்ல ஆனால் நாங்க ஆட்சிக்கு வந்தால் ஒரு ஆண்டுக்கு பத்து லட்சம் பேருக்கு வேலை கொடுப்போம் என்று மோடி சொன்னாரு அவர் சொன்னது போய் இந்த பக்கம் நம்ம ஐயா ஸ்டாலின் நான் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு லட்சம் இளைஞர்களுக்கு வேலை கொடுப்போம் சொன்னாரு அது சொன்னதும் போய் ஊர் ஊருக்கு ஒரு செங்கல் தூக்கி காட்டுறது ஊர் ஊருக்கு இது என்னன்னு தெரியுதா

இது அந்த கிடையாது இது ராமநாதபுரத்தில் திமுகவுக்கு சமாதி கட்ட போற செங்கல் இந்த செங்கல் எங்களுடைய வேட்பாளர் சந்திரபிரபா அவர்கள் ராமநாதபுரம் திமுகவுக்கு சமாதியை கட்ட போகிறார் ராமநாதபுரத்தில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுமைச்சின் திமுகவுக்கு என்றைக்கு சமாதி கட்டுகிறோமோ அன்றைக்கு தான் தமிழருக்கு வெளியூர் சமாதினா திமுக கட்சியை தமிழ்நாட்டில் இருந்து காணாமல் ஆக்கி கட்டுகிற சமாதி அவங்களை மாதிரி மெரினா பிச்சர் கட்ட சமாளி கிடையாது அந்த சம அந்த சமாளியும் நாம் தமிழ் ஆட்சி வந்தா இருக்காது நீங்க பாருங்க இந்த மண்ணின் விடுதலைக்காக எட்டு ஆண்டுகள் பதுங்கி இருந்து திப்பு சுதானுடைய படையை பெற்று பீரங்கி படை வால் பயிற்சி வேல் பயிற்சி எல்லாம் எடுத்து வெள்ளக்காரனை ஓட ஓட விரட்டி அடித்த எங்களுடைய அப்பத்தா வேலாச்சாருக்கு இல்லாத சமாதி கர்நாடகிக்கு என்ன மயத்துக்கடா கர்நாடகி சமாதி சமாதி எங்களுடைய பாட்ட மருதுவாண்டிக்கு இல்லாத சமாதி எங்களுக்கு சுந்தர சமாதி எங்களுடைய இல்லாத சமாதி எங்களுடைய அழகமத்து கோடைக்கு இல்லாத சமாதி எதுக்கு கருணாநிதிக்கு கருணாநிதி நான் வெள்ளக்காரன் சாரா நான் தெரியாம எவ்வளவு பேர் இளைஞர்கள் கூடி நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் திமுக உள்ள சாயல் குடியில் திமுக மானம் உள்ளவன் ரோசம் உள்ளவன் எவனால் திமுகால மாணவரோ சொல்கிறேன் இருக்க மாட்டான் அப்படி இருந்தாம்தான் அப்படி இருந்தோம்னா கரவேட்டி கெட்டிய திமுகாங்கரைன் எவனாவது மாணவரோ சொல் இருந்தா அவங்க கேட்கற கேள்வி பல் சொல்லுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெள்ளைக்காரனை எதிர்த்து மதுரையில போராட்டம் நடத்தியதற்காக முத்துராவலங்க தேவர் கைது செய்யப்படுறாரு ஒன்போது வருஷம் செய்யலு எதை எடுத்து வெள்ளக்காரனை எதிர்த்து முத்துராவலங்கை தேவர் ஒன்போது வருஷம் செய்யலு அதே வெள்ளைக்காரனை எதிர்த்து பேசியதற்காக காமராஜர் ஏழு வருஷம் செய்யலு அதே வெள்ளக்காரன் என்று பேசியதற்காக இன்னும் வாழும் நல்ல வாழும் காமராஜர் ஐயா நல்ல கண்ணு ஏழு வருஷம் ஜெயிலு நம்முடைய ஜீவானந்தம் ஜெயில இருந்திருக்காரு நம்மளுடைய மாப்போசி ஜெயில இருந்திருக்காரு நான் கேட்கிற பாபு சிதம்பரனார் ஆறு வருஷம் ஜெயிலு அதே வயசு தான் காமராஜர் மரியாதைக்குரிய முத்துராமலிங்க தேவர் நல்ல திமுக கார எவனா இருந்த பதில் சொல்லு என்ன தெரியுமா பண்ணிட்டு இருந்தார் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருந்தார் நான் சொல்லிடுவேன் ரொம்ப அசிங்கமா போயிடும் நான் சொல்லிடுவேன் ரொம்ப அசிங்கமா போயிடும் வான்கோழி அப்படின்னு சொல்லி கேவலமான இரவு நேர கதைகளை எழுதிக் கொண்டிருந்தவர் தான் கருணாநிதி அந்த கருணாநிதிக்கு கொடி பிடிக்கிற நீயே வெக்கப்படாத போது நாங்க ஏண்டா வெக்கப்படணும் எதற்கு திமுக இருக்கிற எதற்கு திமுக இருக்கிற பொய் சொல்லி பேசி பேசி தமிழ் வளர்த்தோம் தமிழ் வளர்த்தோம் வாழ்வது நாமாக இருந்தாலும் வீழ்வது தமிழாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருந்தாலும் அப்படி இப்படி பேசுறது நீங்க பாருங்க உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குங்கிறது உலங்கவர் ஓவியமே உற்சாக காவியமே ஓடை நறுமணரே உடையவன் புது அன்பே அழகே இன்பமே இடையின் கட்டணே பரகன வழியே பாளிக்க சொடரே பட்பங்க விளக்கே அபுதே அழகே அப்படின்னு பேசுறது தமிழர்களே தமிழர்களே எடை கடலில் தூக்கிப் போட்டாலும் கட்டு வரவாக விதத்த கமழந்த விடவாட்டே அது நேரடிகள் பயணம் செய்யலாம் படுத்து உறங்கலாம் அப்படியே கடலுக்குள்ள உருட்டி விட்டு ஓடிடுவேன் பேசுறது பேசும்போது நல்ல நயம்பட பேசுறது தமிழ் மொழி இனம் அப்படியே பேசுறது முறுக்கேறி பேசுறது இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமும் எல்லோரும் மாறுங்கள் நாட்டினரே செந்தமிழுக்கு தீங்கு விளைந்து விட்டால் இந்த தேகம் இருந்த ஒரு லாபம் உண்டோ விந்தை தமிழ் மொழி எங்கள் மொழி அது வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம் இந்துக்கு சலுகை தந்திடுவார் அந்த ஈனுரை காரி உமிழ்ந்திடுவோம் என்று பாரதிதாசனுடைய பாட்டின் மூலமாக வளர்ந்த திமுக இந்தி எதிர்ப்பு வளர்ந்த திமுக பேசி வளர்ந்த திமுக ஆட்சி செய்கிறது தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் வாழ்கிற சாயல் குடியில ஒரு இடத்துல கூட தமிழ் பேர்ல பாருங்க எல்லிக்கு எம்ஏ பெயின் பெயின்ஸ் மகராஜா இதெல்லாம் என்னடா இதெல்லாம் என்னடா

ஒரு பச்சை தமிழன் தமிழான்னு ஸ்டாலின் இருந்த இடத்துல இடம்பாடி இருந்த இடத்துல எங்களுடைய அண்ணன் சென்னமிழன் சீமான் இருந்தால் இந்த நிலை வருமா தமிழுக்கு தமிழ்நாட்டின் கதைத்தெருவில் தமிழ் இல்ல அப்புறம் எப்படி தமிழை வாயில் இருக்கும் எப்படி இருக்கும் பேசுனது தமிழ் ஆனால் என்ன பேரமில்லன் பேர்த்துக்கே சன் பிக்சர்ஸ் க்ளவுட் நைன் மூவிஸ் ரஞ்சியா இந்த மூவிஸ் அஞ்சு நம் சன் பிக்சர்ஸ் சன் டிவி அதெல்லாம் என்னது தூய தமிழ் பேரா அது என்ன கிளவுட் நைனு

இல்லை கச்சத்தீவு மீட்புக்காக பேசினாரா இல்லை ஏழு தமிழர் விடுதலைக்காக பேசினாரா இல்லை எங்களுடைய சிறைக்குள்ள இருக்கக்கூடிய இஸ்லாமிய விடுதலைக்காக வாழ நவாஸ் கனி பேசினாரா என்றால் இல்லை தமிழ்நாட்டிலேயே சிறைக்குள்ளே வாடிக்கொண்டிருக்கிற இஸ்லாமியர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று பேசுற ஒரே ஒரு கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மீண்டும் கண்ணை மூடி ஓட்ட போடுது என்னதான் சீமான் தம்பிகள் நல்லா தான் பேசுறாங்க மானங்கட்ட கேள்விகள் கேட்கிறாங்க

இரவு ரெண்டு மணி போலீஸ்காரங்க நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க போலீஸ்காரங்க இரவு நேரத்தை பாவம் தூங்கிட்டு தான் இருப்பாங்க அப்போ என்ன பண்ணிருக்கா ஈர சாக்க வச்சு அந்த லலிதா சுவத்துல ஈர சாக்க வச்சு குத்திருக்கான் சத்தம் கேட்கல ஓட்டைய போட்டுட்டு ஆட்டைய போட்டான் அப்ப ஓட்டைய போட்டு ஆட்டைய போட்டா திருடன் ஓட்டை வாங்கி ஆட்டைய போட்டா அவன் திராவிட அவ்வளவுதான் வித்தியாசம் திராவிடனுக்கும் திருடனுக்குமான வித்தியாசம் தான் அவன் ஓட்டையை போட்டு ஆட்டைய போடுகிறான் இவன் ஓட்டை வாங்கி ஆட்டைய போடுகிறான் சென்னை பெருவெள்ளம் எல்லாரும் பார்த்திருப்பீங்க சென்னைக்கு வந்த வெள்ளம் ராமநாதபுரத்துக்கு வந்தால் ராமநாதபுரம் மூழ்கி போயிடும் வராதுன்னு ஆச்சரியப்படுங்க வரும் வரும் எனக்கு அடிப்படை மழைநீர் வடிகால் வாய்க்கால்கள் இல்ல கழிவு நீர் மேலாண்மை இல்ல பாருங்க சாக்கர் எப்படி ஓடிட்டு இருக்கு நம்ம போறோம் மு க ஸ்டாலின் மகம் வந்து விட இல்ல கனிமொழி மகம் வந்து விட போறாரா யார் நடப்பு நம்ம தான் நம்ம ஆத்தா பண்ணு நம்ம அண்ணன் தம்பி தான் விட போற பத்தி எந்த கவலையும் அவனுக்கு இல்ல அப்போ கழிவறை இல்ல இப்போ சாயல்குடி பேருந்து நிலையம் இந்த பேருந்து நிலையத்துக்குள்ள கழிவறை இருக்கு யாராவது ஒருத்தர் உள்ள போயிட்டு உயிரோட வெளியே வர முடியுமா இதே இந்த தொகுதியில பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்ற நவாஸ் கனியோ சட்டமன்றத்துக்கு வெற்றி பெற்றவர்களோ இந்த சாயல் கொடி பேருந்து கனி வரைக்கும் உயிரோட உள்ள போயிட்டு வெளியே வந்தா நான் திமுக வந்து சேர்றேன் போய் போயிட்டு வருது அவ்வளவு கேவலமா இருக்கு கேவலம் அடிப்படை கட்டமைப்பை கூட செஞ்சு தராத இவர்களை நாம் இந்த தேர்தல் அரசியல் தூக்கி எரிய வேண்டும் பொய் வாய திறந்தாலே பொய்யும் நான் ஆட்சிக்கு வந்தா தேர்தல் அறிக்கை விட்டுருக்காங்க திமுக தேர்தல் அறிக்கை கேஸ் விலைய ஐநூறு ரூபாய் குறைச்சிருவாராம் ஆகத்த வகையில் நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தலில் வெற்றி பெற்றோம்னா தன் தலைவர் மக நான் கலைஞர் மக நான் சொல்றதா செய்வ செய்வதா சொல்லுவேன் சீழி சிக்கிற சத்தப்பா ஏற்ற எழுதி லக்கப்பா அங்க நான் வாய் புளித்ததோ வாங்காய் புளித்ததோ பேச மாட்டேன் நான் உண்மையா பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு நான் பெட்ரோல் விலையா எழுபத்தஞ்சு ரூபாயாகவும் டீசல் விலையா அறுபத்தஞ்சு ரூபாய் குறைப்பேன் நீ என்ன பிரதமர நீ என்ன பிரதமர ஏற்கனவே மூன்று ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்து ஒண்ணும் செய்ய முடியல ஒருத்தனால கூரை ஏறி கோபுரம் முடிக்க முடியலையா ஒருத்தன் மான ஏறி வை உண்ணம் போறான் பெட்ரோல் டீசல் விலையை நீங்கள் எப்படி குறைக்க முடியும் திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் என்ன சொன்னாங்க கேஸ் மானியத்தை சொன்னாங்க பெட்ரோல் டீசல் விலையை அஞ்சு ரூபாய் குறைப்பாங்க இப்ப முப்பது ரூபாய் சொல்றாங்க அஞ்சு ரூபாயே குறைக்கல கேஸ் மானியம் நூறு ரூபாய் குறைப்பு அதையும் குறைக்கல டோல்கேட் இல்லாத தமிழ்நாடு உருவாக்கிடுவாங்களா இவங்க இப்ப உங்க அச்சா நடத்திட்டு நீங்க ஏதோ சாரி நேரத்து அமெரிக்கால படிச்சு இன்னைக்கு காலையில தான் வந்து தமிழ்நாட்டில் இறங்கி நேற்று தான் வந்து அப்படியே அரசியலுக்கு வந்த மாதிரி எழுபது வருஷமா இவங்க ஆச்சுதான் மாறி மாறி இவங்களுக்கு ஓட்டு போட்டுக்கோ டோல்கேட்ல ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு முறை கப்பம் கட்டுறோம் வெள்ளக்காரன் காலத்துல சுங்க வரி வரி இருந்தது வெள்ளக்காரன் இப்போ வந்து ஐம்பது கிலோமீட்டர் சுங்க சாவடி வச்சு கட்டுறோம் சாவடிக்கிறான் சுங்க சாவடிங்கிற பேர்ல இவங்களை ஆட்சியில இருந்துட்டு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் இவங்களுக்கு ஓட்டு போடணுமா ஓட்டு போட்டு ஜெயிச்சா செய்வாங்கலாம் ஏன் வந்த போது செய்யல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல நம்முடைய கச்சத்தீவை தூக்கி கொடுக்கலாம் கச்சத்தீவு யாருடைய சொத்து அது எவருடைய சொந்த சொத்து ராமநாதபுர சேதுபதி மன்னன் நம்முடைய தாத்தன் கிழவன் சேதுபதியுடைய சொந்த சொத்து சேதுபதி மன்னனுடைய சொத்து அந்த சொத்தை எடுத்து இலங்கை கொடுக்கிறான் கொடுக்கும் போது வேடிக்கை பார்த்த கருணாநிதி எழுபத்தி ஏழு தேர்தல் அறிக்கையில் கச்சத்தீவை மீட்க பாடுபடுவோம்

ஒன்பது தேர்தல் அறிக்க கட்சத்தீவு மீட்க பாடுபடுவோம் தேர்தல் அறிக்க பாடுபடுவோம் பதினாலு நாடாளுமன்ற தேர்தல் பாடுபடுவோம் நாடாளுமன்ற தேர்தல் தேர்தல் அறிக்க கச்சத்தீவை மிக்க பாடுபடுவோம் ரெண்டாயிரத்து இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தளிக்க கச்சத்தீவை மிக்க பாடுபடுவோம் இப்போ ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தளிக்க கச்சை தீவியம் மிக்க பாடுபடுவோம் நீ புடுங்கினது போதும் நீ புடுங்கினது எல்லாமே பொல்லாது புடுங்கினது எல்லாமே தேவையில்லாத ஆணிதான் முப்பது வருஷமா ஏமாத்துகிறாங்க கச்சத்தீவை மிக்க பாடுபடுவோம் இதே போல தான் முல்லை பெரியாறு இதே போல தான் பாடலாறு இதே போல் தான் ஒகேனிக்கல் இதே போல்தான் காவேரி சிக்கல் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டுடைய எல்லா பிரச்சினைக்கும் முப்பது வருஷமா பாடுபடுவோம் பாடுபடுகிறோம் பாடுபட்டு கொண்டே இருக்கிறோம் பாடுபட்டாலும் படுவோம் முப்பது வருஷமா எப்பா ஒரு வருஷம் ஏமாறலாம் ரெண்டு வருஷம் ஏமாறலாம் அஞ்சு வருஷம் ஏமாறலாம் ஏமாடி ஏமாறு உங்களை மக்கள் உலகத்திலே கிடையாது புடிச்சான் எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாங்க தமிழிங்க எவ்வளவு அடி வழிபாடி சொல்லுவாருல அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா எவ்வளவு அடிச்சாலும் தாங்கறான்டா அவன் ரொம்ப நல்லவன்டான்னு சொல்லிட்டாங்கிற மாதிரி தமிழன் எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாங்க அப்படின்னு அடிக்கிறான் அவனும் அடிக்கிறான் கச்சத்தீவை வச்சு அடிக்கிறான் மீனவன தினம் தினம் மீனவனுடைய வலையை பிடிச்சு அறுத்துட்டு போறான் மீனவனை அப்பனுக்கு முன்னாடி மகன் அடிக்கிறான் மகனுக்கு முன்னாடி அப்பன் அடிக்கிறான் அதை பத்தி நம்மளுக்கு கவலை கிடையாது நமக்கு ராமநாதபுரத்துல காதர் பாசா முத்துராமணிங்க பாத்துக்குவாரு அதான் சன்னாச்சு பாத்துக்குவாரு நமக்கு வந்து நவாஸ்கரி அண்ணாச்சி பாத்துக்குவாரு ஓபிஎஸ் பாத்துக்குவாரு இபிஎஸ் பாத்துக்குவாரு ஸ்டாடிங் பாத்துக்குவாரு கேக்க எத்த சார் பாத்துக்குவாரு தங்கம் தென்னரசு பாத்துக்குவாரு அங்கிட்டு பெரிய கருப்பம் பாத்துக்குவாரு ராஜ கற்பமா எல்லா ஆளாளுக்கு ஆளாளுக்கு அவர்கள் வளர்ந்து நாம் வளர்ந்திருக்கிறோமா பெரிய கருப்பன் வளர்ந்து இருக்கிறார் ராஜ கண்ணப்பன் வளர்ந்து அங்கே

என்ன பண்ணுவான் ஏன்ப்பா இந்த ரெண்டாயரரூவாயாவது அவன் கொடுக்குறான் எதுவும் செய்ய மாட்டானு தெரியும் அவன் கலவாணி பையனு தெரியும் அவன் திருட்டு பையன்னு தெரியும் அவன் மொல்லைமாரி பையன்னு தெரியும் அவன் ஆற்று மல்ல அள்ளி விற்கிறான் கரிமவளத்தை கொள்ளை அடிக்கிறான் எல்லாம் தெரியும்ப்பா அவன் தர்றது இந்த ரெண்டாயிரம் தான்ப்பா அதையும் எடுத்துவிட்டு போயிடுறான் சாமி அப்படிங்கிறாய்ங்க அவன் ஆனால் அந்த ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயரூவா வாங்கிக்கோங்க தயவு செய்து ரெண்டாயிரமில் மூவாயிரம் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க அதிமுக பணம் கொடுக்குதான் வாங்கிக்கோ ஓபிஎஸ் கொடுக்காரா வாங்கிக்க திமுக கொடுக்க வாங்கிக்க பிஜேபி கொடுத்தா வாங்கி அவன் கொடுத்து பழக்கம் அவனுக்கு வாங்கி தான் பழக்கம் திருட்டு போய இதெல்லாம் தந்தா வாங்கிக்க வாங்கிக்கிட்டு நேராக போங்க மூணு சாமியா அஞ்சு சாமியா கருப்பு சாமியா சுடலை மாடனா இசக்கி அம்மனா மாரியம்மனா பேச்சி அம்மனா அல்லாவா இயேசுவா குடதெய்வம் எதுன்னு போங்க இல்லை கீழக்கற பெரிய பள்ளிவாசல் இருக்குது இல்லை நம்ம இப்போ இந்த பள்ளிவாசலில் போய் கூட இல்லை நம்மளுடைய எம் இஷ்ட தெய்வம் எதுவோ போயிட்டு ஒரு ஐ ரெண்டாயிரம் ரூபாயில ஒரு இருபது ரூபாய் எடுங்க

ஆறு மாசம் பாவம் அப்படியே பத்திக்க முடியும் பச்சை மரமே பத்திக்க முடியும் ஐயோன்னு சொன்னா ஆறு மாச பாவம் பத்திக்குமா அப்படிப்பட்ட பாவம் பிடிச்சாங்க அதனால நல்லவங்களை பாவம் பார்த்தாதான் தப்பு நல்லவங்களை ஏமாத்தாதான் தப்பு கெட்டவன அயோக்கிய பயல திருட்டு பயல கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறவன குடும்ப ஆட்சி நடத்துறவன மக்கள் ஓட்டை பறித்து கொண்டு மக்களை ஏமாற்றுகிற திமுக காரண ஏமாத்தினா தப்பே இல்லை திமுக காரண வட்டி வாங்கினா கூட கடன் வாங்கினதை வட்டி கட்ட தேவையில்லை அவனை ஏமாத்த தப்பு இல்லைங்கிற அவன் ஊரடிச்சு உடையில போட்டு வச்சுக்க அவன் மனத்தை நம்ம திருப்பி கொடுக்கணுமா அதனால ஓட்டுக்கு பணம் வாங்கினாலும் கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டு அப்படியே தூக்கி போட்டுட்டு ஓட்ட போடுங்க இல்ல நாங்க பரம்பரை திமுக நாங்க தாத்தா காலத்து திமுக நாங்க கருணாநிதி காலத்துல இருந்து திமுக இருக்கோம் என்னதான் இருந்தாலும் சீமான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சந்திரபிரபா ஜெயபா நல்ல வேட்பாளர் தான் அங்க பாராளுமன்றத்துக்கு போனா நிச்சயமாக மோடியவே பாடியா மாத்துவாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுது. அவங்க பேச்சல பேச்சிலேயே தெரியுது. இது வரைக்கும் போல பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெர்ணெடுப்பு செஞ்சுப்பாங்க. சந்திரபரபா ஜெயன்பால் பாராளுமன்றத்துக்கு போனா மோடியே வெர்ணெடுப்பு செய்வார் என்பது எங்களுக்கு தெரிகிறது ஆங்கிலத்திலும் புலமை பெற்றவர் ஒருவேளை ஒருவேளை பா

ஆனாலும் நான் திமுக தான் போடுவேன் அப்படின்னா நீ என்ன பண்ணுங்க வாக்குச்சாவடிக்கு போங்க திமுக திமுக போடுங்க பிரச்சனை இல்ல அதுக்கு முன்னாடி எங்களுடைய மைக்கு சின்ன ஒர்க் ஆகலன்னு சொல்றாங்க அது ஒர்க் பண்றாரு பாக்குறதுக்காக ஒரே ஒரு அமுக்கு மைக்கில் அமுக்குங்க அமைக்கிட்டு அப்புறம் நீ உதவி சொல்லுங்க போடுங்க ரெட்டலைக்கு போடுங்க மொட்டலைக்கு போடுங்க தாமரைக்கு போடுங்க அதுக்கு முன்னாடி முதல்ல பொண்ணு மைக்கு வேலை பார்க்கறாரு பாருங்க

ஒரு அஞ்சு மணிக்கு மாலை வேலையில அஞ்சு மணிக்கு மாலை வேலையில ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டத்தை கேட்க ஒரு கட்சியின் தலைவருடைய கூட்டத்தை கேட்க காசு கொடுக்காமல் இப்படிப்பட்ட கூட்டத்தை கூட்ட முடியும் என்றால் அது நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் முடியும் யாருக்கு வேணாலும் சவால் விடுறேன் நீ பரம்பர திமுக பரம்பர அதிமுக கோடி கோடியா கொட்டி வச்சிருக்கிற பெரிய பெரிய ஆளுன்னு வா எங்க கூட நேரடியாவா இப்படி ஒரு கூட்டத்தை காட்டுற இத்தனை அக்காமார்கள் இத்தனை தங்கச்சி மார்கள் இத்தனை அம்மா யாருக்கும் கோழி பிரியாணி செய்யல சீமான் பேசுகிறார் என்பதற்காக கூடிய கூட்டம் இந்த கூட்டம் தனியார் பேருந்து ஓட்டுருடைய ஆதரவற்ற சின்ன மைக்கு என் பேருந்துடைய ஓட்டு ஆதரவற்ற சின்ன மைக்கு

இப்போதும் சொல்றா ஏழைகளின் சின்னம் உதயசூரியன் எழுபது வருஷமா ஒரே டைலாக் தான் ஏழைகளின் சின்னம் உதயசூரியன் அப்ப என்ன தெரியுது உதயசூரியன் சின்னம் இருக்கிற வரை ஏழை இருப்பான் ஏழைகளை ஒழிக்க வேண்டால் உதயசூரியன் சின்னத்தை ஒழிக்க வேண்டும் உதயசூரியன் இந்த நாடாளுமன்ற இந்த ராமநாதபுரத்திலே அது உதயசூரியன் மலரவில்லை என்ற செய்தி வர வேண்டும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் இதுவரைக்கும் நம் முன்னோர்கள் தாங்கிய இந்த மைக் சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும் இந்த மைக் நல்ல வலிமைக்கு நேர்மைக்கு நல்ல தலைமைக்கு எடுத்துக்காட்டாக வந்திருக்கிற மைக்கு இந்த மைக்கிலே உங்கள் வாக்குகளை செலுத்துங்கள் இந்த நாடாளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் வருங்கால பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா சந்திரபிரபா ஜெயபால் அவர்களுக்கு மைக் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாமே தமிழர் அடுத்ததாக தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை தலைவர் அந்த தமிழ் குடை இந்த மண்ணின் மரன் அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களோடு